Sindhu Bhairavi new promo. சிந்துக்கு அப்படி அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு அன்னபூரணி ரொம்ப கவலையாக இருக்காங்க. சிந்து ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்னம்மா பண்ணுறதுன்றாங்க. ஐயோ அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சிந்துவோடைய அப்பா அம்மாவுக்கு விஷயம் தெரிய வந்து சிந்து உன் கையில் காயம் பட்டிருக்கிறதா பைரவி சொன்னா, என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் பண்ணன்றாங்க. அம்மா டாக்டர் நல்லா இருக்கணும்னு தானே இப்படி பண்ணன்றாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, டாக்டருக்கும் ஒன்றும் இல்லைல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம் தான்றாங்க. உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது சிந்து, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? அம்மா எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா, எனக்கு டாக்டர் நல்லா இருக்கணும் அவ்வளோதான்றாங்க. அப்போ எவ்வளோ அன்பும் பாசமும் வச்சிருக்கா அப்படின்ட்டு அன்னபூரணி சிந்துவை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. சிவா சிவான்ட்டு உயிரே விடுறாளே, சிவாவை இந்த அளவுக்கு நேசிக்கிறாளே அப்படின்ற மாதிரி தான் அன்னபூரணி சிந்துவை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு சிவா, அந்த சிந்து பண்ணுற விஷயத்தெல்லாம் நம்பாத சரியா, அவ சும்மா மனசில் இடம் பிடிக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கா, மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவ இல்லைன்னு சினேகா சொல்கிறாங்க. போதும் நிப்பாட்டு சினேகா, அவள் எனக்காக உயிரே குடி கொடுக்கறதுக்காக துணிஞ்சா, ஆனால் நீ அவளை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கியா, இன்னொரு முறை நீ சிந்துவை பற்றி தப்பாக பேசினா நடக்கிறதே வேற, என்ன இது சிவா டோட்டலாக இப்படி சேஞ்ச் ஆயிட்டானே அப்படின்ற மாதிரி தான் ஸ்னேகா ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.